NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி சிறை திரைப்படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழா செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ சார்பில் தயாரிப்பாளர் எஸ் எஸ் லலித்குமார் தயாரிப்பில் நடிகர் விக்ரம் பிரபு நடிப்பில் அறிமுக இயக்குனர் சுரேஷ் ராஜகுமார் இயக்கத்தில் மாறுபட்ட களத்தில் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து உருவாகியுள்ள திரைப்படம் சிறை. வரும் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமாக உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாக உள்ள நிலையில் இப்படத்தின் முன் வெளியீட்டு விழா இன்று படக்குழுவினருடன் தமிழ் திரையுலகின் பல முன்னணி பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. சிறை படத்தின் வெளியீடு நெருங்கி வரும் நிலையில் படைப்பின் மீதான பெரும் மகிழ்ச்சியில் பட வெளியீட்டுக்கு முன்னதாகவே செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிப்பாளர் எஸ் எஸ் லலித்குமார் அறிமுக இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்களுக்கு விலையுயர்ந்த கார் ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளார். நிகழ்வில் செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ சார்பில் தயாரிப்பாளர் எஸ் எஸ் லலித்குமார் பேசும்போது, முதலில் திருப்பூர் சுப்பிரமணியன் அண்ணனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அவரிடம் 2 வருடங்களாக பேசவில்லை. ஆனால் நான் அழைத்தவுடன் எனக்காக நான் இல்லாமல் விழா நடக்குமா என கேட்டு வந்தார். எஸ்ஏசி சாரை சுப்பிரமணிய அண்ணன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். இப்போது அவரது குடும்பத்தில் ஒருவனாக நான் இருக்கிறேன். கலைப்புலி தானு, அம்மா கிறிஸ்டி, சிவா, சுரேஷ் காமாட்சி அண்ணன் அனைவருக்கும் நன்றி. சிறை ஒரு நிறைவான அனுபவம். முதல் முதல் கதை கேட்டபோதே இயக்குனர் தமிழ் ஒரு ஒன்லைன் இருக்கிறது என்றார். அவர் சொல்லி முடித்தவுடன் இதில் என் பையனை நடிக்க வைக்கலாமா என கேட்டேன். அவர் யோசித்து கொள்ளுங்கள் என்றார். இல்லை, எனக்கு வெற்றிமாறன் படங்கள் பிடிக்கும். என் பையன் இந்த மாதிரி படத்தில் தான் அறிமுகமாக வேண்டும் என்றேன். பின் அவர் இயக்க முடியாத சூழலில் யாரை இயக்குனர் ஆக்கலாம் என்ற போது சுரேஷை பரிந்துரைத்தார். வெற்றிமாறன் சாரிடம் கேட்டோம். தாராளமாக செய்யுங்க என வாழ்த்தினார். அடுத்து யாரை ஹீரோவாக போடலாமா என்ற போது தமிழ் விக்ரம் பிரபு மட்டும்தான் இதற்கு பொருத்தமானவர் என்றார். எடிட்டிங் பணிகளுக்கு பிலோமின் ராஜ் தான் வேண்டும் என்றேன். அவரும் சிறப்பாக செய்துள்ளார். மியூசிக் முதற்கொண்டு பிலோமின் மேற்பார்வையில் விட்டுவிட்டேன். இப்படத்தை தூக்கி நிறுத்தியது பிலோமின் தான். மாதேஷ் கேமரா அருமையாக இருந்துள்ளது. செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ வெளியில் தெரிய ஒரு காரணம் விஜய் சார் தான். அவர் படம் மாஸ்டர், லியோ தான் எங்களுக்கு அடையாளம். அதை மறக்கவே மாட்டேன். இந்த படத்தை நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பீர்கள் என தெரியும். அனைவருக்கும் நன்றி என்றார். இசையமைப்பாளர் ஜஸ்டின் பிரபாகரன் பேசும்போது, இந்த ப்ராஜெக்டில் இருப்பது எனக்கு பெருமை. பிலோமின் தான் இந்த கதையை என்னிடம் கொண்டு வந்தார். இயக்குனர் சுரேஷன் நான் இல்லாவிட்டாலும் இந்த படம் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் என சொன்னேன். அவ்வளோ அருமையான கதை. இந்த படத்திற்கு உயிர் தந்தது நடிகர்கள் தான். விக்ரம் பிரபு, அனந்தா, அக்ஷய்குமார் எல்லோரும் மிக சிறப்பாக நடித்துள்ளனர். இந்த படத்தில் என்னுடன் உழைத்த என் இசைக்கலைஞர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை ஆனந்தா பேசும்போது, சிறை என் முதல் படம். எனக்கு மிக பெருமையாக உள்ளது. நான் விக்ரம் பிரபு சார் ஜோடியாக நடித்துள்ளேன். எனக்கு வாய்ப்பு தந்த லலித்குமார் சார், சுரேஷ் சார் எல்லோருக்கும் நன்றி என்றார். நடிகை அனிஷ்மா பேசும்போது, இந்த மேடையில் இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் சின்ன வயதிலிருந்தே நிறைய ஆசைப்பட்டுள்ளேன். எனக்கு இந்த வாய்ப்பு தந்த சுரேஷ் சாருக்கு, லலித் சாருக்கும் நன்றி. விக்ரம் பிரபு சாருக்கு வேலை பார்த்தது மகிழ்ச்சியான அனுபவம். அவருடன் இணைந்து நடித்தது மகிழ்ச்சியான விஷயம். என்னை மிக நன்றாக பார்த்து கொண்டார்கள். அக்ஷய் எனக்கு மிக ஆதரவாக இருந்தார். இப்போது நல்ல நண்பராகிவிட்டார். இருவருக்கும் மதுரை சென்றது ஒரு ஸ்கூல் போன மாதிரி இருந்தது. சூரி சார் தான் எங்களை வழி நடத்தினார். இப்படம் மிக சிறந்த அனுபவமாக இருந்தது. அனைவருக்கும் நன்றி என்றார். இயக்குனர் தமிழ் பேசும்போது, நன்றி சொல்லத்தான் இந்த மேடைக்கு வந்துள்ளேன். பிலோமின் தான் லலித் சாரிடம் என்னை அனுப்பி வைத்தார். அவர் என்னிடம் விசாரணை மாதிரி ஒரு படம் செய்ய வேண்டும் என்றார். அவர் நினைத்திருந்தால் அவர் மகனை எப்படி வேண்டுமானாலும் ஒரு படத்தில் நடிக்க வைக்கலாம். ஆனால் அவர் வெற்றிமாறன் படம் மாதிரி வேண்டும் என்றார். ஒரு ஒன்லைன் இருக்கிறது என்று உண்மை சம்பவமாகத்தான் இந்த கதை பற்றி சொன்னேன். இந்த கதையை நாம் செய்வோம் என்றார். அதன் பிறகு சுரேஷ் சார் வந்தார். வெற்றிமாறன் உதவியாளர் என்றால் ஓகே என்று லலித் சார் சொன்னார். நாம் எழுதிய கதையை நாமே பார்த்து அழ வைப்பது மிகப்பெரிய விஷயம். அதை சுரேஷ் சார் செய்துள்ளார். நாம் போய் கதை சொன்னால் கதை கேட்க ஒருத்தர் இருக்கிறார் என விக்ரம் பிரபு சாரிடம் போனேன். அவரும் கதையை கேட்டு செய்கிறேன் என்றார். இந்த கதை உண்மை சம்பவம். உண்மையானவர்களை பார்த்து ஒரே ஆள் நான் தான். ஆனால் அவர்கள் முகம் மறைந்து இப்போது அக்ஷய், அனிஷா முகம் தான் ஞாபகத்தில் வருகிறது. இதில் எல்லோரும் அவ்வளவு உழைத்திருக்கிறார்கள். பிலோமின், மாதேஷ் எல்லோருக்கும் எங்கள் குடும்ப டீம். என்னை வடிவமைத்தவர் வெற்றிமாறன். வெற்றிமாறன் சார் தான் விசாரணை ஷூட்டிங் ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்றார். நான் டபுள் ஹீரோ கதை சொன்னேன். உன் பலமே போலீஸ் தான், அதில் உனக்கு தெரிந்ததை வைத்து கதை எழுது என்றார். அப்படி உருவானது தான் டாணாக்காரன். இப்போது சிறை. நான் செய்திருந்தால் கூட இப்படி எடுத்திருக்க மாட்டேன். நான் வெற்றி சார் மாதிரி லாஜிக் பார்ப்பேன். ஆனால் சுரேஷ் லாஜிக்கை மேஜிக் செய்து அசத்தி விட்டார். சுரேஷ் சார் என்னை விட சிறப்பாக செய்து ஜெயித்தது எனக்கு சந்தோஷம். படம் ஜெயித்தால் இன்னும் சந்தோஷம் என்றார். நடிகர் அக்ஷய்குமார் பேசும்போது, எக்ஸாம் ஹாலுக்கு போனது போல் எல்லாம் மறந்துவிட்டது. முதலில் பிலோமின் சாருக்கு நன்றி. அவர் மகனுக்கு கூட இவ்வளவு செய்திருக்க மாட்டார். மாதேஷ் சாரும் அவர் டீமும் அவ்வளவு எனர்ஜியாக உழைத்தார்கள். அவர்களுக்கு நன்றி. ஜஸ்டின் சார் உங்கள் இசையில் நடித்தது மகிழ்ச்சி. சுரேஷ் சார், தமிழ் சார், எந்த நம்பிக்கையில் என்னை நடிக்க வைத்தீர்கள் என தெரியவில்லை. நீங்கள் இது கஷ்டமாக இருக்கும் என்று சொன்னீர்கள். ஆனால் எல்லாவற்றையும் சொல்லி தந்தீர்கள். நன்றி விக்ரம் பிரபு சார். என் முதல் ஷாட்டே உங்களுடன் தான். எனக்கு நிறைய நடிக்க கற்றுத் தந்தீர்கள். நன்றி சூரி சார். என்னையும் அனிஷாவையும் வீட்டு வேலை செய், சமையல் என்றெல்லாம் சொன்னார்கள். எதுக்குடா என தோன்றியது. ஆனால் நடிக்கும்போது தான் புரிந்தது. நன்றி அனிஷா. இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி பேசும்போது, சிறை உண்மை கதை, உண்மையான மனிதர்கள் பற்றிய படம். தமிழ் என்னிடம் சொல்லும்போது அப்படித்தான் சொன்னார். ஒரு படைப்பு அதற்கு தேவையானதை அதுவே தேர்வு செய்து கொள்ளும் என்பார்கள். இப்படத்திலும் அதுதான் நடந்தது. லலித் சார் வெற்றிமாறன் அசிஸ்டன்ட் என்றால் ஓகே என்றார். அவர் நம்பிக்கையை காப்பாற்றிவிட்டேன் என நம்புகிறேன்.
ஜஸ்டின் எத்தனை சண்டை போட்டாலும் அவர் மிக சிறப்பான இசை தருவார். பிலோமின் மிகப்பெரிய உதவியாக இருந்தார். நடிகர்களை கையாள்வது எனக்கு கஷ்டம். சூர்யா அதை பார்த்து கொண்டார். மாதேஷ் முதல் அனைத்து கலைஞர்களும் முழு உழைப்பு தந்துள்ளனர். ஒவ்வொரு டெக்னீஷியனும் அவரவர் வேலையை வெகு அர்ப்பணிப்புடன் செய்துள்ளார்கள். நடிகர்கள் எல்லோரும் பெயரை சொல்வது கஷ்டம். எல்லோரும் குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடிக்க பெரும் ஒத்துழைப்பு தந்தனர். விக்ரம் பிரபு சார் கிடைத்தது எனக்கு பெரும் அதிர்ஷ்டம். இக்கதாபாத்திரத்துக்காக உடலை ஏற்றி மிகச்சூடான ஏட்டாக அற்புதமாக நடித்தார். அக்ஷய் கதைக்கு வந்து இக்கதாபாத்திரத்துக்காக மிக கடினமாக உழைத்தார். உடலை குறைத்து தாடி மீசை வளர்த்து அந்த கதாபாத்திரமாக மாறினார். ஒரு இன்னசென்ஸ் முகம் தேவைப்பட்டது. அனிஷ்மாவிடம் அது இருந்தது. நன்றாக நடித்துள்ளார். அனந்தாவும் அவர் பாத்திரத்தை சிறப்பாக செய்துள்ளார். நான் வீட்டில் இருந்ததை விட வெற்றிமாறன் சாருடன் இருந்தேன் அதிகம். ரஞ்சித் அண்ணன் தான் என்னை வெற்றிமாறனிடம் அனுப்பினார். அவருக்கு நன்றி. இங்கே வந்து வாழ்த்தும் அனைத்து ஆளுமைகளுக்கும் நன்றி. இந்த படத்திற்குள் ஒரு பொறுப்பு இருக்கிறது. நான் சரியாக செய்துள்ளேன் என நம்புகிறேன். அந்த பார்வையை எனக்கு தந்த வெற்றிமாறன் சாருக்கு நன்றி. ரொம்ப முக்கியமான படம், நெருக்கமான படம், அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். கலைப்புலி தானு பேசும்போது, தம்பி வெற்றிமாறன் பட்டறை தீட்டப்பட்ட இரு திறமைகள் சுரேஷ், தமிழ் இருவரும் இணைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. படம் பார்த்தே மிக அற்புதமாக உள்ளது என்றார். தயாரிப்பாளர் அருண் விஸ்வா பேசும்போது, இந்த வருடம் எனக்கு மிகவும் ஸ்பெஷல். நான் தயாரிப்பாளராக ஆசைப்பட்டதில்லை. இயக்குநராக ஆசைப்பட்டு ஏதோ ஒரு வழியில் தயாரிப்பாளராகிவிட்டேன். என்னை மிக மரியாதையாக நடத்திய லலித் சாருக்கு என் நன்றி. அக்ஷய் சில வருடங்கள் முன் துக்ளக் தர்பார் படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடித்தார். அவர் மீண்டும் நடிப்பார் என நினைக்கவில்லை. இந்த படம் பார்த்து விட்டேன். சமீபத்தில் ஒரு படம் பார்த்துவிட்டு நண்பர்களுடன் 2 மணி நேரம் பேசியது இந்த படம்தான். அவ்வளவு சிறப்பாக இருந்தது என்றார். தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி பேசும்போது, சிறை படம் பார்க்கும் வாய்ப்பு லலித் சார் மூலம் வாய்ப்பு கிடைத்தது. படம் பார்த்தது மிகவும் பிடித்து விட்டது. தமிழை நினைத்து எனக்கு பெருமையாக இருந்தது. எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்து இந்த கதையை இவ்வளவு அழுத்தமாக எழுதியுள்ளார் என பெருமையாக இருந்தது. சுரேஷ் எனக்கு பிடித்த படைப்பாளிகளின் லிஸ்டில் வந்துவிட்டார். விக்ரம் பிரபுவை மிகவும் பிடித்து விட்டது. என் அன்னை இல்லம் இனி பிஸியாகிவிடும். Venkat Prabhu my name is Khan, I am not terrorist என சொன்ன ஒன்லைன் தான் மாநாடு படம் செய்ய காரணமாக இருந்தது. அதே போல வலுவான விஷயத்தை இப்படம் பேசியுள்ளது. நாம் தமிழ் சினிமாவில் முஸ்லீம் இனத்தவரை கொடுமையாகவே காட்டி வருகிறோம். அதை பற்றி அழுத்தமாக இப்படம் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்றார். தயாரிப்பாளர் அம்மா டி அம்மா கிரி சிவா பேசும்போது, இப்படம் பார்த்துவிட்டு வெளியில் வந்தவுடன் நீங்கள் யார் அசிஸ்டன்ட் என கேட்டேன். வெற்றிமாறன் என்றார். உண்மையில் வெற்றிமாறனுக்கு பெருமை சேர்த்துள்ளார். என் பார்வையில் முழுக்க முழுக்க இது இயக்குநரின் படம். சுரேஷ் உழைப்பு இல்லாமல் இந்த படம் நடந்திருக்காது. இவ்வளவு சின்ன விஷயத்தை பார்த்து பார்த்து செய்துள்ளார். அக்ஷய் அடுத்தடுத்து இது போல கதை படங்கள் செய்ய வேண்டும். விக்ரம் பிரபு பார்த்து பிரமிப்பாக இருந்தது. போலீஸாக கம்பீரமாக வாழ்ந்திருக்கிறார் என்றார். இயக்குனர் ஆர்.கே. செல்வமணி பேசும்போது, லலித் எவ்வளவு கண்டிப்பானவரோ அந்த அளவுக்கு அன்பானவர். கொரோனா காலத்தில் சினிமா மிக இக்கட்டான சூழ்நிலை இருந்த போது எல்லோருக்கும் வேலை இல்லை. நான் தானு சாருக்கு தான் பேசினேன். அவர் 1000 மூட்டை அரிசி அனுப்புகிறேன், அடுத்து ஒருவருக்கு போன் செய் என்றார். லலித் சாருக்கு போன் செய்தவுடன் நேரில் வந்து 10 லட்சம் ரூபாய் உதவி அளித்தார். அத்தனை அன்பானவர். தமிழ் சினிமா நன்றாக இருக்கிறது, ஆனால் தயாரிப்பாளர்கள் தான் நன்றாக இல்லை. லலித் சார் மாதிரி எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். சிறை படம் பார்த்த முதல் 3 நிமிடங்கள் நிமிர்ந்து உட்கார வைத்து விட்டது. விக்ரம் பிரபு தமிழில் முக்கியமான ஹீரோவாக மறுபடியும் வெற்றி வலம் வருவார் என்றார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பேசும்போது, ஸ்ரீதர் சார் என் மானசீக குரு. அதற்கு பிறகு கவித்துவமான இயக்குனர் பாலுமகேந்திரா. அதற்கு பிறகு எனக்கு பிடித்த இயக்குனர் வெற்றிமாறன். பாலுமகேந்திரா சாயல் இல்லாமல் இவர் படம் அதிரடியாக இருக்கும். அவரிடம் 15 வருடம் ஒருத்தர் இருந்தார் எனில் அவரின் சாயல் இருப்பது ஆச்சரியமில்லை. கதையின் கதாபாத்திரத்தை நாம் உருவாக்குகிறோம். அதில் யார் நடித்தாலும் சரியாக இருக்க வேண்டும். அது வெற்றிமாறனிடம் இருக்கும். அவரிடமிருந்து வந்து அருமையான படைப்பை சுரேஷ் தந்துள்ளார். அக்ஷய், உங்களுக்கு முதல் படத்தில் நல்ல டீம் கிடைத்துள்ளது, நல்ல ரோல் கிடைத்துள்ளது, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது. தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தயாரிப்பாளர் லலித் எதற்கு செலவு செய்ய வேண்டுமோ அதற்கு சரியாக செலவு செய்வார். உலகம் முழுக்க தெரியக்கூடிய தயாரிப்பாளராக இருக்கிறார். அவருக்கு என் வாழ்த்துக்கள் என்றார். திருப்பூர் சுப்பிரமணியன் பேசும்போது, ஒரு விழாவில் கதாநாயகனாக நடித்தவரை பற்றி ஆகா ஓஹோ என பேசுவதை விட எப்போது இயக்குநரின் திறமையை பற்றி பேசுகிறார்களோ அதுதான் வெற்றி படம். இயக்குநரின் திறமையை பேசினால் அது வெற்றி படமாக இருக்கும். தமிழ் சினிமாவின் வெற்றிகள் குறைந்ததற்கு காரணம் நடிகர்களின் தலையீடு தான். அவர்கள் தலையிடாமல் இருந்தால் தமிழ் சினிமா இன்னும் பெரிய வெற்றியை தரும். லலித் போன் செய்து வாழ்த்த அழைத்தார். படம் பார்த்தேன். நடிகர் எல்லோரும் படத்தின் பாத்திரத்திற்கு உயிர் தந்துள்ளனர். இயக்குனர் அற்புதமாக இயக்கியுள்ளார். இவர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். அக்ஷய் புதுமுகம் போல் தெரியவில்லை. அதற்கு காரணம் இயக்குனர் தான். நல்ல கருத்துள்ள படம் தந்துள்ளார். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் விக்ரம் பிரபு பேசும்போது, சிறை மிக முக்கியமான படம். அக்ஷய்க்கு இது பிள்ளையார் சுழி. அவருக்கு வாழ்த்துக்கள். நல்ல வேலை விசாரணை மாதிரி படம் கிடைக்கவில்லை. நீ மாட்டு சாணி தானே அள்ளினாய், நான் யானை சாணி அள்ளினேன். எல்லோருமே அனுபவம்தான். டாணாக்காரன் படம் வெயிலில் உழன்று நடித்த போது ஜிப்ரானிடம் போன் செய்து எப்படியெல்லாம் மியூசிக் செய்ய போகிறீர்கள் என பேசினேன். ஆனால் அந்த படம் கோவிடால் திரையரங்குக்கு வரவில்லை. இப்போது அதே டாணாக்காரன் டீமுடன் மீண்டும் இப்படம் கிடைத்துள்ளது. சந்தோஷம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இம்மாதிரி ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததற்கு லலித் சாருக்கு நன்றி என்றார். இயக்குனர் ப. ரஞ்சித் பேசும்போது, மிக சந்தோஷமான மேடை இது. எங்கள் காலேஜில் இருந்து உதவி இயக்குநராக என்னுடன் வந்தவர்களில் ஒருத்தர் சுரேஷ் ராஜகுமாரி. அவர் வெற்றிமாறனிடம் வேலை பார்ப்பது தெரியும். அவர் சிறைப்படம் செய்கிறார் என்றவுடன் ஆவலாக இருந்தேன். லலித் சார் பையன் நடித்தது எல்லாம் தெரியாது. படம் பார்த்தேன். அது தந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் முக்கியம். ஒரு கலைஞனாக ஆர்ட்டுக்கு எவ்வளவு நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். சுரேஷ் கலைக்கு நேர்மையாக மிக முக்கியமான படத்தை தந்துள்ளார். வெற்றி சாரிடம் வேலை பார்த்து அவரிடம் கற்றுக்கொண்டு படம் செய்தாலும் இந்த படம் எனக்கு ஆச்சரியம் தந்தது. அந்த மனிதர்களுடன் வாழ்க்கைக்குள் நெருங்கி கூட்டி போனது. ஒரு வாழ்க்கையை அதன் இயல்பை பேசியதை முக்கியமாக பார்க்கிறேன். எனக்கே கதாநாயகி எப்படியாவது கதாநாயகியுடன் சேர்ந்து விட வேண்டும் என பதட்டம் வந்து விட்டது. அட்டகாசமான மேக்கிங் இருந்தது. எடிட்டிங் ரிதமுடன் இருந்தது. ஜஸ்டின் பின்னணி இசை அற்புதமாக இருந்தது. கலை இயக்குனர் எங்கள் காலேஜ் செட்டு தான். எல்லோருக்கும் வாழ்த்துகள் என்றார். இயக்குனர் வெற்றிமாறன் பேசும்போது, இம்மேடை எனக்கு மிகவும் உணர்வுபூர்வமானது. இந்த வருடத்தில் என் உதவியாளர்கள் படம் தந்து வருகிறார்கள். சுரேஷ் மாதிரி இயல்பான மிக நிதானமான ஆளை பார்க்க முடியாது. நான் செய்வது தவறாக இருந்தாலும் அதை சொல்லும் விதத்தில் அவர் நேர்மை இருக்கும். மனிதர்களை கையாளும் திறமை அவரிடம் உண்டு. அவருக்கு லலித் சார் கார் பரிசு தருகிறார். முதல் படம் எடுக்கும்போது இருக்கும் அழுத்தம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு மிக இயல்பாக அழகாக படத்தை எடுத்துள்ளார். இந்த படத்தில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் உள்ளது. அதை சரியாக எடுத்தால் படம் மிகப்பெரிய படமாக வரும் என்றேன். அதைத்தான் ரஞ்சித் பாராட்டினார். ஒரு விஷயத்தை பிரச்சனையை அணுகுவதில் தீர்ப்பதில் அவருக்கு தனித்திறமை உள்ளது. ஆடுகளம் முடித்தவுடன் வந்து சேர்ந்தவர் என்னுடனே இருந்திருக்கிறார். சிறைப்படம் பார்த்து விட்டேன். என்னுடன் இருந்தவர்கள் படம் செய்தால் என்ன தப்பு இருக்கிறது என்று தான் முதலில் பார்ப்பேன். ஆனால் படம் பார்த்த எல்லோருமே என்னை கூப்பிட்டு பாராட்டினார்கள். படம் எல்லோருக்கும் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம் பெரிய மகிழ்ச்சி தருகிறது. தமிழுக்கு அவர் வாழ்க்கையில் போலீஸ் நடைமுறை சார்ந்து நிறைய அனுபவங்கள் இருப்பதால் அது மிகப்பெரிய தாக்கம் கொடுக்கிறது. படத்தில் எடிட் மிக நன்றாக இருந்தது. படத்திற்கு மிக முக்கியமான பலமாக மியூசிக் இருந்தது. முதல் 5 நிமிடம் தான் விக்ரம் பிரபு தெரிகிறார். அதன் பிறகு கதாபாத்திரம் தான் தெரிகிறது. எல்லா கதாபாத்திரங்களும் அவ்வளவு அற்புதமாக நடித்துள்ளது. சிறைப்படத்தின் வெளியீடு நெருங்கி வரும் நிலையில் படப்பின் மீதான பெரும் மகிழ்ச்சியில் பட வெளியீட்டுக்கு முன்னதாகவே செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிப்பாளர் எஸ்.எஸ். லலித்குமார் அறிமுக இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்களுக்கு விலையுயர்ந்த கார் ஒன்றை பரிசாக வழங்கினார். இப்படம் வரும் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமாக உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.